ஒரே வாரத்தில் உங்களை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி உங்கள் ஃபேஸில் சூப்பரான சேஞ்சஸ் நடக்கும் இந்த க்ரீம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா. ஏன்னா வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா போன வீக் பார்க்குறத விட இந்த வீக் வந்து உங்கள் ஃபேஸ் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக வந்து இருக்குது. அதே மாதிரி கருவளையமும் உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு இந்த ஒரே ஒரு ஃபேஸ் பேக் மட்டும்தாங்க வந்து காரணம். அதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா? வெரி சிம்பிள் தான். முல்தானி மெட்டி பவுடர் எல்லார் வீட்லேயுமே வந்து நிச்சயமாக முல்தானி மெட்டி பவுடர் வந்து இருக்கும். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கை கால் கழுத்தெல்லாம் போடணுன்னா தாராளமாக நிறையா வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த கடுக்காய் பொடி பவுடர். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிது, இல்லைன்னா அந்த காதி ஸ்டோர் சொல்லுவோம் இல்லையா, அங்கெல்லாம் வந்து கிடைக்கிது. வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கருவளையத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேஸில் உள்ள கரும்புள்ளி இந்த மாதிரிலாம் யூஸ் போகிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அப்புறம் இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ரொம்ப முக்கியமானது தயிர். தயிர் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா கெட்டியாக இல்லாமல் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுற லெவலுக்கு வந்து தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிக்கோங்க. நல்லா பண்ணினதுக்கப்புறமா இது ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கையில் இந்த நெக்லலாம் டேன் இருந்துச்சுன்னா அங்கே கூட தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வாரத்தில் த்ரீ டைம்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் தயிருக்கு பதிலாக வேறு ஏதாவது போடலாமான்னு ஆப்ஷனலாக கேட்டிங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தயிர் தான் வந்து மஸ்ட்டுன்னு சொல்வேன். ஏன்னா தயிர் வந்து அப்படி ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குது. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பால் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன், அண்டு தக்காளி ஜூஸ் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். ஆனால் தயிரில் வர எஃபெக்ட் வந்து வேறு எதுலேயுமே இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக புளிச்ச தயிர் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃபேஸில் நல்லா அது காஞ்சதுக்கப்புறமா லைட்டாக வந்து மசாஜ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. இவ்வளோதாங்க. நீங்கள் வந்து நல்லா இதை ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு டைம்ஸ் கூட வந்து போடலாம். நீங்கள் ட்ரை ஸ்கின்னாக இருக்கீங்கன்னா ஒன் டைம் மட்டும் போடுங்க. நீங்கள் ரொம்ப ஆயில் ஸ்கின்னாக இருக்கீங்கன்னா காலையில் ஒன் டைம் போட்டு ஈவினிங் ஒன் டைம் வந்து போட்டுக்கோங்க. நல்லா விசிபிளாகவே உங்களுக்கு வந்து நல்லா சேஞ்சஸ் வந்து தெரியும்.